ஆசீர்வதிக்கும் தெய்வம் ராஜாதி ராஜன் இயேசுவின் வல்ல இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 115:14, வர்த்திக்க பண்ணுவார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் இந்நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று. பொதுவாக வர்த்திக்க பண்ணுவார் என்றாலே வளர்ப்பார், செழிக்க செய்வார், அதிகரிப்பார் என்பதாகும். இதன் மேலுள்ள வசனத்தை பார்த்தால் எப்பொழுது வர்த்திக்க பண்ணுவார் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார், வர்த்திக்க பண்ணுவார். அன்புக்குரியவர்களே, தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் நிச்சயம் ஆசீர்வாதம் தான். இந்நாளில் இவ்வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் இயேசுவின் வல்ல இனிய நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நம் வாழ்வில், நம் பிள்ளைகளுடைய வாழ்வில் இருந்தால் நம்மையும் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். குடும்பத்தில் மாத்திரமல்ல, எல்லா காரியங்களிலும், தொழில், வியாபாரம், சுய தொழில், வணிக நிறுவனங்கள், படிப்பு காரியங்கள், ஊழியங்கள், எல்லா நிலைகளிலும் வர்த்திக்க பண்ணுவார். பலுகி பெருகும்படி செய்வார். முதல் இடத்தை, முதல் மரியாதை, முதல் கணம் இயேசுவுக்கு கொடுக்கிற நபர் யாராக இருந்தாலும் தூக்கி உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பார். கர்த்தருக்கு முதலிடத்தை கொடுத்தால் போதும், எல்லாவற்றிலும் தலை சிறக்க பண்ணுவார். ஜெபித்துவிட்டு தொடங்குங்கள், ஜெபித்துவிட்டு செய்யுங்கள், நிச்சயம் ஜெயத்தை கர்த்தர் கொடுப்பார். காரிய சித்தியோ கர்த்தரால் வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும். உங்கள் பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணுவார், வளர்ப்பார், பராமரிப்பார், பாதுகாப்பார். உங்களுக்கு கொடுத்த பணிகளில், தொழில்களில், குடும்பத்தில், ஊழியத்தில் செழிப்பை கட்டளையிடுவார். எல்லாவற்றிலும் படிப்படியாக முன்னேறி செல்ல உதவி செய்வார். மலை மேலுகிற பட்டணமாக மாற்றுவார். இவ்வார்த்தையின்படி பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே மனதார உங்களை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவாராக என்று இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். அவரை நோக்கிப்பார், வெட்கமடைய விட மாட்டார். தேவஜனமே, நீங்கள் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்களாக. நம் அனைவரையும் இந்நாளில் வர்த்திக்க பண்ணுவார். நிச்சயம் நடக்கும். சுற்றில் இருக்கிற கண்கள் காணும்படி கர்த்தர் மிகப்பெரிய அற்புதத்தை நம்முடைய வாழ்வில் செய்வார். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.